ஹாய், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயில் தாங்க வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் ரசிகர்களை தான் வந்திருக்கேன், பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மேல்மருவத்தூர்லேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிற உங்கள் ஊர் பேர் சொல்லுங்க.
வேலூர்.
வேலூரா? அங்கேருந்து வந்திருக்காங்க. நம்ம சென்னைக்கு வந்ததுனால என்னோட ரசிகர்களை பார்க்கறதுக்காக நானும் வந்திருக்கேன். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூபர் தாங்க. யூடியூபர் விமலா சுரேஷ் இருக்காங்களா, அவங்களோட குழந்தைங்க தான். என் கூட வந்து ரொம்பவே நேரலையில் வந்து ரொம்பவே அத்தை அத்தைன்னு பேசுவாங்க. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் பேச வந்திருக்கோம் இங்கே. செல்லம், உன்னோட பேர் சொல்லு செல்லக்குட்டி.
மித்ரன்.
மித்ரன். மித்ரன். நீ சொல்லு, பேர் சொல்லுமா.
பிரகஸ்தி.
பிரகஸ்ரீ. பிரகஸ்ரீ வந்து ரொம்பவே நேரலையில் ரொம்பவே அழகாக பேசுவாங்க என் கூட. அக்கா வாங்கக்கா, இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். ஹாய், அக்காவை பார்த்ததும் ரொம்பவே மகிழ்ச்சி எனக்கு. இவ்வளோ தூரம் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க, நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்கும். அதனால இவங்களை சந்திக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இவங்க லீவுக்காக வந்திருந்தாங்க. அப்போது அத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஹாய் பிரகஸ்ரீ, நீங்கள் சொல்லுங்க. அத்தையோட சேனல் எப்படி இருக்கு அப்படின்னு இந்த அம்மா சொல்லுவாங்க. சொல்லுமா,
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு நம்மளோட அத்தையோட சேனல் எப்படி இருக்கு?
சூப்பரா
அத்தை என்ன பண்ணுவேன், அத்தை என்ன பண்ணுவேன் சேனல்ல, அதை பத்தி சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவீங்க.
என்ன வீடியோ போட்டு அத்தை சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவீங்க.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு வரைக்கும் நம்மளோட சேனல் போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னா ரொம்பவே மகிழ்ச்சியான தருணம். எப்பவுமே மனிதம் காப்போம் சொல்லுங்க. மனிதம் காப்போம், முதியோரின் தேடல்.
மனிதன் தேடல்.
Thank you சொல்லிடுங்க.
Thank you.
Bye.
Bye.
Bye. Thank you.